ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு நாலு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா, ஒரு பாதி லெமன் எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அந்த ஜூஸு வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அந்த சுகர்லாம் கண்ட்ரோலாக கரெக்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு குடிக்கணும். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி போடுறேன் பாருங்கள். பாதி எலுமிச்சம்பழம் தான் போடணும், ஃபுல்லாக போடக்கூடாது. ஏன்னா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சாறு விடணும். அதுதான் இதான் போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இந்த பாருங்கள், மிக்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணி போட்டுட்டு நான் உங்களுக்கு எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மிக்சி சாறில் நெல்லிக்காயெல்லாம் வெட்டி போட்டேன், சின்ன சின்னதாக வெட்டி 4 வெள்ளிக்கு போட்டேன். அப்படியே கருவேப்பிலை இலையும் பாருங்கள், கருவேப்பிலை இலையும் உருவி போட்டாச்சு. அடுத்து புதினா கொஞ்சமான புதினாவே மிக்ஸி சாறில் போட்டாச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மிக்சியில் அடித்து அடித்து சாறை எடுக்கணும். மிக்சி சாறில் ஜூஸ் அடித்தாச்சு. இனி என்ன பண்ணுறது, அப்படியே வடிகட்டி குடிக்கணும். இந்த பாருங்கள், வடிகட்டி எடுத்து வைக்கிறேன். வடிகட்டி எடுத்துகிட்டு அப்படியே வடிகட்டி எடுக்கணும். பாருங்கள், நீங்களே பாருங்கள், வடிகட்டி ஊற்றுறேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணியை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், நல்லா எடுத்துக்கலாம். சக்கையை புழிஞ்சு எடுத்துக்கிறணும் பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். பாருங்கள், ஜூஸ் வந்துருச்சு. பச்சை கலரில் பாருங்கள் ஜூஸு. கொஞ்சம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கலந்துக்கிறோம், ஒன்றும் தப்பு இல்லை. கலந்துக்கிட்டு நீ எலுமிச்சம்பழத்தை அறுத்து புழிஞ்சு விடணும். அதில் கொஞ்சம் பாதி எலுமிச்சம்பழத்தை அறுக்கணும். எடுக்கணும் வேறு பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விடுறேன் பாருங்கள். ரொம்பலாம் புளியக்கூடாது, கொஞ்சமாக, இல்லாட்டா புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு சாருக்கு எடுத்துக்கிற மாதிரி, அவ்வளோதான். ஓகேயா? அது வாரத்தில் ஒரு நாள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சுகர்லாம் கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும். பாருங்கள், கலக்கிட்டு இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi இருக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே.